தன்னோட நாட்டு மக்களை பாதுகாக்கிறதுக்காக எத்தனையோ படைகளை எதிர்த்து போர் செஞ்சு பிரிட்டிஷோட பெரும் படையும் எதிர்த்து நின்ன இந்தியாவோட பவர்ஃபுல்லான 10 ராணிகளை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். rani lakshmibai 1828 வாரணாசியில் பிறக்கிற இவங்களுக்கு மணிகர்ணிகான்னு பேரண்ட்ஸ் பேர் வைக்கிறாங்க. 1842 ஜான்சியை ஆட்சி செஞ்ச ராஜா கங்காதர் ராவோட இவங்களுக்கு மேரேஜ் ஆகுது. 1851 இவங்களுக்கு குழந்தை பிறக்குது. பட் 4 மாசத்துலேயே அந்த குழந்தை இறந்து போகுது. அதுக்கப்புறமா இவங்க ஒரு குழந்தைய தத்தெடுக்கிறாங்க. இருந்தாலும் புத்திர சோகத்தால ரொம்பவே மனமுடைஞ்சு போயிருந்த ராஜா கங்காதர் ராவ் 1853 இறந்து போறாரு. அதுக்கப்புறமா ஜான்சியை கைப்பற்ற நினைச்ச பிரிட்டிஷை எதிர்த்து போராடின rani lakshmibai 1858 வீரமரணம் அடைஞ்சாங்க. ராணி ருத்ரமாதேவி காக்காத்திய வம்சத்தை சேர்ந்த இவங்க 1259 இருந்து 1289 வரைக்கும் தெலுங்கானா, ஆந்திர பிரதேஷ் பகுதிகளை ஆட்சி செஞ்சாங்க. தன்னோட நாட்டு மக்களுக்கு பல நலத்திட்டங்களையும் இம்ப்ளிமெண்ட் பண்ண இவங்க குறிப்பாக விவசாயிங்க மேலே வரிச்சுமை வராமல் பார்த்துக்கிட்டாங்க. சில மன்னர்கள் படையெடுத்து தொல்லை கொடுத்தப்பவும் தன்னோட படை உதவியால் திறமையாக போர் செஞ்சு 30 ஆண்டுகள் தன்னோட ஆட்சியை தக்க வச்சுக்கிட்டாங்க. ராணி velunachiyar ராமநாதபுரம் மன்னர் செல்லமுத்து சேதுபதியோட ஒரே மகளான velunachiyar ஒரு ஆண் பிள்ளைய போல வளர்க்கப்படுறாங்க. போர் பயிற்சிகளோட பிரெஞ்சு, இங்கிலீஷ், உருது மாதிரியான லாங்குவேஜையும் கத்துக்கிறாங்க. வேலுநாச்சியாருக்கு 16 வயசுல சிவகங்கை மன்னரான முத்துவடுகநாதரோட திருமணம் நடக்குது. 1772 நடந்த காளையார் கோயில் போர்ல முத்துவடுகநாதரும் வேலுநாச்சியாரோட மகளான கௌரி நாச்சியாரும் வீரமரணம் அடையிறாங்க. அதுக்கப்புறமா பிரிட்டிஷ்க்கு எதிராக படையை திரட்டுற velunachiyar தன் கணவனை கொன்னவங்களை தோற்கடிச்சு சிவகங்கையை மீட்டெடுக்கிறாங்க. ராணி மங்கம்மாள் மதுரையை ஆண்ட சொக்கநாத நாயக்கரோட தளபதியா இருந்த தப்பக்குல லிங்கம நாயக்கரோட மகள் தான் மங்கம்மாள். சொக்கநாத நாயக்கர் மங்கம்மாளை திருமணம் செஞ்சுக்கிட்டாலும் ராணியா பட்டம் சூட்டல. 1682 சொக்கநாதர் இறந்து போறாரு. அப்ப தன்னோட மகன் பிறந்து 3 மாதங்கள் மட்டுமே ஆனதால மங்கம்மாள் உடன்கட்டை ஏற மறுத்துடுறாங்க. 1689 இருந்து 1704 வரைக்கும் மதுரையை ஆண்ட இவங்க தன்னோட அறிவு நுட்பத்தால எதிரிகளை தோற்கடிச்சாங்க. ராணி சென்னம்மா குதிரை ஏற்றம், வாள்வீச்சு, வில்வித்தை எல்லாத்துலேயுமே தேர்ச்சி பெற்ற இவங்களுக்கு 15 வயசு இருக்கும்போது கீட்டூர் அரசரோட திருமணம் நடக்குது. இவங்களுக்கு ஒரு மகன் பிறக்கிறான். ஆனா 1816 கணவர் இறந்து போறாரு. 1824 மகனும் இறந்து போறான். அதுக்கப்புறமா வளர்ப்பு மகனான சிவலிங்கப்பாவை புதிய அரசனாக்க விரும்பினாங்க சென்னம்மா. அப்போ பிரிட்டிஷ் கவர்மெண்ட் அதுக்கு அலோவ் பண்ணாதனால சென்னம்மாவோட படைக்கும் பிரிட்டிஷ்க்கும் நடுவுல போர் நடக்குது. இதுல வளர்ப்பு மகன் கைது செய்யப்பட்டு rani சென்னம்மா கோட்டைக்குள்ளேயே இறந்து போறாங்க. கர்நாடகாவோட பல இடங்கள்ல rani சென்னம்மாவுக்கு சிலைகள் வைக்கப்பட்டிருக்கு. rani அப்பக்கா சௌதா. 16ஆம் நூற்றாண்டை சேர்ந்த rani அப்பக்கா போர்ச்சுகீஸ் படைக்கு எதிராக போராடிய முதல் இந்திய சுதந்திர போராட்ட பெண். அப்பக்கா கடற்கரை பகுதியான துளு நாட்டை ஆண்ட சௌதா வம்சத்தை சேர்ந்தவங்க. rani தாராபாய் போன்ஸ்லே. சத்ரபதி சிவாஜியோட மருமகளான இவங்க மராட்டியர்களின் ராணின்னு அழைக்கப்பட்டாங்க. 1700களில் சூழ்நிலை காரணமாக மராட்டிய சாம்ராஜ்யத்தை அவங்க ஆட்சி செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டது. மக்களுக்காக மனம் தளராம போராடின அவங்க புத்திசாலித்தனமான உத்திகளை பின்பற்றி மராட்டிய இராணுவம் கர்நாடக பகுதிகளில் ஆட்சியை நிறுவ காரணமாக இருந்தாங்க. rani சாந்த் பிபி. 16ஆம் நூற்றாண்டுல கர்நாடக மாநிலத்தை ஆண்ட இவங்க தன் ராஜ்யத்துக்குட்பட்ட பீஜப்பூர், அகமத் நகர் மேலே படையெடுத்து வந்த முகலாயர்களை எதிர்த்து போராடினவங்க. rani அகில்யாபாய் ஹோல்கர். அகமத் நகர் ஜாம்கேட்ல இருக்கிற சோண்டி கிராமத்துல பிறந்த அகல்யாபாய் தன்னோட தந்தை கிட்ட இருந்து படிக்கவும் எழுதவும் கத்துக்கிட்டாங்க. 1733ல அகல்யாவுக்கு 8 வயசு இருக்கும்போது கந்தேராவ் ஹோல்கர் கூட மேரேஜ் நடக்குது. ஆனால் 1754ல அகில்யாவோட கணவர் இறந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறமா சில ஆண்டுகள் அகில்யாவோட மாமனாரும் அதை தொடர்ந்து அவங்களோட பையனும் நாட்டை ஆட்சி செய்கிறாங்க. ஆனால் அதுவும் ரொம்ப காலம் நீடிக்கலை. அகில்யாபாய் இராணுவம், நிர்வாக விஷயங்கள்ல முழுமையாக பயிற்சி பெற்றிருந்தாங்க. இதனால ஆட்சி பொறுப்பேற்ற அவங்க பல போர்களை செஞ்சிருக்காங்க. பெலவாடி rani மல்லம்மா. கர்நாடகாவை சேர்ந்த இவங்க மராட்டியர்களுக்கு எதிராக போராட பெண்களின் இராணுவ படையை உருவாக்குனவங்க. 17ஆம் நூற்றாண்டுல ஒரு பெண்கள் இராணுவத்தை உருவாக்கி பயிற்சி கொடுத்த முதல் ராணின்னு பெருமை பெற்றவங்க. முகலாயர்களை எதிர்த்து போராடின இவங்க சிவாஜியோட படைகளால் சிறைபிடிக்கப்பட்டு பின்னர் சிவாஜியாலேயே விடுவிக்கப்பட்டவங்க.